அமலா பாலின் மகன் இவ்வளவு வளர்ந்துட்டாரா? மகனுக்கு நடக்க கத்து கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் சிந்துச்சம்மல் படத்தின் மூலமா தமிழுக்கு அறிமுகமா இருந்தாலும் இவருடைய நடிப்பு திறமையில விஜய் போன்ற முன்னணி ஹீரோக்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. தற்போது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன்னோட மகனுடன் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வராங்க. இது ரசிகர்களோட மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து தமிழ் சினிமாவில் நடிச்சிட்டு வராங்க. கேரளாவில் சேர்ந்தவங்களா இருந்தாலுமே இவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த தமிழ் படங்கன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தேஜா என்ற தன்னோட நண்பரை காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டாங்க. போன வருஷம் ஜூன் மாசம் தான் இவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு இலாயின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. இந்த பெயருக்கு சொர்க்கம்னு அர்த்தமாம். இந்த நிலையில அமலாபால் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை தன்னோட மகன் இளவுடன் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வராங்க. அதுல மகனை கொஞ்சம் கொண்டும் அதோட விளையாடி கொண்டும் இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மகனை நிற்க வைக்கவும் நடக்க வைக்கவும் கத்துக் கொடுத்துட்டு இருக்காங்க. இலாய் இப்போது பிறந்து ஒன்பது மாதங்கள் ஆவதால் நடக்கக்கூடிய முயற்சியில அவங்க இருக்கிறாங்க. இந்த குடும்பத்தினர்கள் இப்ப செம ஹாப்பியா இருக்கிறாங்க. இந்த புகைப்படங்கள் ரசிகர்களுக்கு லைக்களை வாரி வழங்கிட்டு வர்றாங்க.